இது எதுக்கு சிபிஐக்கு போகணும்னு எனக்கு ஒன்றும் புரியல. மாநில அரசு விசாரித்து அது தண்டனை கொடுத்துருக்கலாமே. சிபிஐ வந்து ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட ஒரு கைப்பாவை அப்படின்னு சொன்னவர், இதே சிபிஐ உன் கேஸுக்கு விசாரிக்கிறதுக்கு மேல்முறையீடு பண்ணுறிய, நீ எப்படிப்பட்ட கைப்பாவை, உன்னை யார் ஏற்கிறான்னு ஒரு கேள்வி வருது இல்லை.
பிஜேபி கூட கூட்டணி வைக்கிற மாதிரி அன்னைக்கு கூப்பிட்டு மிரட்டி இருக்காங்க. அதனால அமித்ஷா பண்ற வேலையா கூட இருக்கலாம் சார்.
விஜய் வந்து எக்ஸ்போஸ் ஆயிட்டாரு.
வெற்றின்னு சொல்ல முடியாது. தவெக இதுக்கப்புறம் தான் மாட்டிக்க போகுது மதவாத கும்பல் கிட்ட.
டிஎம்கேக்கு எந்த விதமான ஒரு பாதிப்பும் வராது தமிழ்நாட்டுக்கு.
மாநில அரசுக்கு இது பின்னடைவு தானே.
பின்னடைவு வந்து ஊடகங்களால சொல்லப்படுது, மக்களால் சொல்லப்படலையே.
இந்த நரிகள் கிட்ட இருந்து தப்பிச்சுட்டு அவருக்கு தெரியாது அங்க இருக்கிறது கொலகார நரிங்கன்னு தேவையில்லாம போய் மாட்டிக்க போறாரு, கூட்டணி வைக்க போறாரு. இதான் நடக்க போகுது.
பிஜேபியோட கூட்டணி வைக்கிற அளவுக்கு விஜய் ஒன்றும் பெரிய ஆள்லாம் கிடையாது. தமிழக அரசு விஜய் கைது பண்ணுவாங்கன்னு எல்லாமே எதிர்பார்த்தாங்க, அது நடக்கல.
எப்படி மீண்டு வருவார் இதுல?
இல்ல, மீண்டெல்லாம் வரமாட்டார் பிரதர். ஒண்ணு செத்து போகணும், இல்லைன்னா அவன்கிட்ட அடிபட்டு சாகணும்.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebrations.
G Rajam Chetty jewellers, Kanchipuram.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.
கரூர் தொடர்பான வழக்கை சிபிஐ விசாரிக்கலாம் என உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. இந்த தீர்ப்பை மக்கள் எப்படி பார்க்கிறார்கள்? இந்த கரூர் தொடர்பான சம்பவத்தில் தமிழ்நாடு அரசு கடந்த காலங்களில் எப்படி செயல்பட்டு இருக்கிறது என்பதைதான் நாம் இன்றைக்கு மக்களை கேட்டு தெரிந்து கொள்ள இருக்கிறோம். இது கிங் டிவி, நான் உங்கள் தமிழ்மாறன். கரூர் சம்பவம் தொடர்பான வழக்கை சிபிஐ விசாரிக்கலாம்னு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. முதல்ல இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது சட்டப்படி கரெக்டான நடவடிக்கை தான்.
இது எதுக்கு சிபிஐக்கு போகணும்னு எனக்கு ஒன்றும் புரியல. மாநில அரசு விசாரிச்சு அது தண்டனை கொடுத்துருக்கலாமே.
ஆமாம், சிபிஐ நல்லா ரொம்ப அதில் கரெக்டாக இருக்கு, பர்ஃபெக்டாக உண்மையாக வரும். அது போடணும், மெயினாக மெயினாக பெஸ்ட்டாக இது போடணும் போடணும் போட்டால் தான் அப்போ நல்லா விளக்கு அப்போ தான் தெரியும்.
சிபிஐ வந்து ஆர்எஸ்எஸ் பிஜேபியோட ஒரு கைப்பாவை அப்படின்னு சொன்னவர், இதே சிபிஐ உன் கேஸுக்கு விசாரிக்கிறதுக்கு மேல்முறையீடு பண்ணுறிய, நீ எப்படிப்பட்ட கைப்பாவை, உன்னை யார் ஏற்கிறான்னு ஒரு கேள்வி வருது இல்லை.
சிபிஐ நீங்க பல வழக்கு பார்த்துருப்பீங்க. சிபிஐ கிட்ட ஒரு வழக்கு போனால் அது எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? ரொம்ப காலதாமதமா ஆகுமா, நீர்த்து போகுமா, இல்லை எப்படி?
சிபிஐலாம் வந்து உடனேலாம் இங்கே எத்தனையோ விளக்கு நடந்திருக்குது. இங்கே தமிழ்நாட்டில் நடக்காத சம்பவமே கிடையாது. பதிமூணு பேரை தூத்துக்குடியில் சுட்டாங்க. இன்னைக்கு இதே உச்சநீதிமன்றம் அன்னைக்கு பதில் கொடுத்துச்சா? பதிமூன்று பேரை தூத்துக்குடியில் சுட்டாங்களே, அப்போ வந்து யாராவது கேள்வி கேட்டாங்களா? கேட்கலையே.
அது அந்த கேஸ் சம்மந்தப்பட்ட ஆளை பொறுத்த விஷயம்.
கேஸ் சம்மந்தப்பட்ட ஆள் இல்லை. விஜய் வந்து ரொம்ப பெரிய ஆளாக இருந்தால் உடனே இது பண்ணுவாங்க, சாதாரணமாக இருந்தால் கொஞ்சம் ஜவ்விழுப்பாக கேஸ் இழுப்பாங்க.
தமிழ்நாட்டு அளவுல தனிநபர் ஆணையம் இருக்கு, அஸ்ராக்கா தலைமையில ஒரு ஆணையம் இருக்கு.
கண்டிப்பா ஆணையம் இருக்கு
ஆனா தவெக இது வேண்டாம் எங்களுக்கு சிபிஐ தான் போனதுக்கு என்ன காரணம்?
வெற்றின்னு சொல்ல முடியாது. தவெக இதுக்கப்புறம் தான் மாட்டிக்க போகுது மதவாத கும்பல் கிட்ட. ஏன்னா இப்போ விசாரிக்க போகிறது மத்திய கவர்மெண்ட்டுக்கான ஒரு சென்ட்ரல் பீரோ.
ஓ ஓ
சார். அது வந்து அவங்க வந்து பிஜேபி கூட கூட்டணி வைக்கிற மாதிரி அன்னைக்கு கூப்பிட்டு மிரட்டி இருக்காங்க. அதனால அமித்ஷா பண்ற வேலையா கூட இருக்கலாம் சார்.
அதெல்லாம் சும்மா உதறினது, சும்மா உதற உதறினது.
ஏன்னா அவர் வந்து பாதுகாப்பு வேணும், பாதுகாப்பு இல்லை அவருக்கு. ஏன்னா எல்லாம்
அதான் யாருக்கு பின்னாடி யாருக்கு பின்னாடி ஒளிகிறாருன்னு நினைக்கிறீங்க?
அப்கோர்ஸ் பிஜேபி தான்.
விஜயை வந்து கூட்டணி வைக்கிற அளவுக்குலாம் விஜய் ஒன்றும் பெரிய ஆள், பிஜேபியோட கூட்டணி வைக்கிற அளவுக்கு விஜய் ஒன்றும் பெரிய ஆள்லாம் கிடையாது. எல்லாம் அந்த கூட்டத்துக்கு வரவங்க எல்லாருமே இந்த ப்ளஸ் டூ படிக்கிறவங்க, டென்த்து படிக்கிறவங்க, ஓட்டு போடாத சின்ன பசங்க தான். பதினெட்டு வயசுக்கு கீழே இருக்கவங்க தான் அதிகமாக வராங்க. பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கவங்களாம் யாருமே வரல. அதனால் இவங்க இந்த ஓட்டு பேங்கை நம்பிலாம் பிஜேபிலாம் கிடையாது. விஜயை மிரட்டிலாம் வழிக்கு கொண்டு வரணும்னா விஜய் அந்த அளவுக்குலாம் ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது.
அந்த நரிகள் கிட்ட இருந்து தப்பிச்சுட்டு நம்ம வந்து ஒரு ஒரு இடத்துக்கு போகலான்னு ஒரு ஆசைப்பட்டு அங்கே போய் அப்பீல் பண்ணிட்டாரு. அவருக்கு தெரியாது அங்கே இருக்கிறது கொலகார நரிங்கன்னு. அது தேவையில்லாம போய் மாட்டிக்க போறாரு, கூட்டணி வைக்க போறாரு, இதான் நடக்க போகுது.
இப்போ ஒரு ஒரு ஏடிஎம்கே மீட்டிங்லேயும் வந்து நம்ம பார்க்குறோம், இன்னைக்கு டிவிகேவோட கொடி எடுத்து காமிக்கிறாங்க. இதை வந்து நம்ம அரசியலாக பண்ண நம்ம விரும்பலை. இதை வந்து சிஎம் சார் வந்து அன்னைக்கு என்ன நினைச்சாரு, ஒரு மக்கள் பொதுமக்கள் இறந்துட்டாங்க, நம்மள ஒரு மக்கள் இறந்துட்டாங்க. அவரு போன தடவை வாக்குறுதி கொடுக்கும்போது கூட அதான் சொன்னார், நம்ம திமுகவுக்கு ஓட்டு போடாதவங்க கூட யோசிக்கணும் திமுகவை பத்தி, ஏன் நம்ம திமுகவுக்கு ஓட்டு போடலன்றதை பத்தி. யார் நல்லது செய்கிறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா இது பண்ணட்டும் சார். அதனால வந்து டிஎம்கேக்கு எந்த விதமான ஒரு பாதிப்பும் வராது தமிழ்நாட்டுக்கு.
கிடையாது. சிபிஐக்கு போனதுனால திமுக
அதெல்லாம் எந்த விதமான இது பாதிப்பும் கிடையாது சார்.
எப்படி மீண்டு வருவார் இதுல இருந்து?
இல்லை, மீண்டெல்லாம் வரமாட்டார் பிரதர். ஒன்று செத்து போகணும், இல்லைன்னா அவங்ககிட்ட அடிபட்டு சாகணும்.
ம்
ஒன்று மக்களால் செத்து போகணும், மக்கள் விரக்தியை சம்பாதிக்க வேண்டியது இருக்கும். என்டிஏ கூட்டணிக்கு போகணும்.
இன்னைக்கு விஜயோட கட்சியின் முக்கிய பொறுப்பாளர்கள்லாம் ஆர்எஸ்எஸ்னுடைய பொறுப்பில் இருந்தவங்க கூட தான்.
ம் ம்
மாவட்ட பொறுப்பாளராக இருக்கட்டும், கடந்த நாள் இதெல்லாம் நம்ம பார்த்தது எல்லாமே அவங்க தான்.
ம் ம்
முக்கிய இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாமே வந்து ஆர்எஸ்எஸ் சார்ந்த நபர்கள் தான்.
ம்
அதனால வந்து விஜய் என்பது வந்து பெரியாருடைய படத்தையும் அண்ணாவுடைய படத்தையும் வச்சுட்டு வந்தனால அவர் திராவிட சித்தாந்தத்தை கையில் ஏற்றிட்டு வந்தவராக நாங்கள் கருத மாட்டோம்.
ம் ம்
சொல்லா இருக்கிறத விட அவர் செயலாக இருக்கணும். ஆனால் அவர் வந்து செயல்பாடுலேயே வீக் ஆயிட்டார்.
ம் ம்
இதுக்கு மேலே வந்து மக்கள் வந்து அவரை நம்ப மாட்டாங்க. விஜய்க்கு போக போக இதை விட மோசமான ஒரு நிலையை தான் சந்திப்பார். இவர் வந்து பிஜேபியோட ஒரு ஊதுகுழலாக தான் தவெகவோட விஜய் செயல்பட்டு இருக்காருன்றது அலையாடப்படல.
எந்த இடத்துலயுமே அப்படி அடையாளப்படலையே.
நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? கடந்த காலத்தில் வந்து எத்தனையோ கட்சிகள் உருவாச்சு. ரஜினியை வச்சு ட்ரை பண்ணாங்க, ஃபெயிலியர்.
ம்
ரெண்டாவது மக்கள் நீதி மய்யம் முடிஞ்சு போச்சு. இப்போ மூணாவது வந்து ஒரு பெரிய ஆளுமைன்னு சொல்லிட்டு விஜயை களமிறக்கி இருக்கிறாங்க.
ம் ம்
ஓட்டு பிரிக்கிறதுக்காண்டி தான் தாவேக்கான ஒரு பிம்பத்தையே இன்னைக்கு உருவாக்கி வந்திருக்கிறாங்க.
சார் அவங்க பேசுவாங்க சார், அவங்க பிஜேபி கூட அலைன்ஸ் ஆயிட்டாங்க சார்.
ஓ
நீங்க ஏபிசி மூணு பேரும் ஆல்ரெடி வந்து பிஜேபியும் ஏடிஎம்கே கூட்டணி சேர்ந்துட்டாங்க. பிஜேபி வந்து இடியை வச்சு எல்லாரையும் மிரட்டுவாங்க.
சரி.
அதனால அதுல பயந்து தான் சார் போய் ஆகணும் விஜய். அவர் ஒரு படத்துக்கு ஒரு Black பண்ணாலே வந்து நம்ம அம்மையார் ஜெயலலிதா வீட்டு முன்னாடி ஒரு வருடம் காத்திருந்ததெல்லாம் பார்த்துருக்கோம். ஓகே, அப்பாவும் பிள்ளையும் வந்து ரெண்டு பேருமே கை கட்டின்னு இருந்திருக்காங்க.
முதல்ல அந்த துயர சம்பவம் நடந்த உடனே தமிழ்நாடு அரசு எப்படி செயல்பட்டது?
தமிழ்நாடு அரசு விஜய் கைது பண்ணுவாங்கன்னு எல்லாமே எதிர்பார்த்தாங்க, அது நடக்கல.
நேரம் வந்து ஒரு மணி இருக்கும். இந்த ஒரு மணின்னு கூட பார்க்காம மக்களுக்கு இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு ஒன்று சென்னையிலேருந்து உடனே விமானம் பிடிச்சி, தனி விமானம் பிடிச்சி உடனே போயிருக்காங்கன்னும் போது அது வந்து நம்ம எ- எந்த அளவுக்கு வேகமாக பா செயல்பட்டிருக்காங்க நம்மளுக்கு தெரியணும்.
கள்ளக்குறிச்சி அறுபத்தி பேர் சாயம் கொடுத்து பாவம் அறுபத்தொரு பேர் நான் நாசமாக குடும்பம் நாசமாக போச்சு. செந்தில் பாலாஜி அவர் பார்க்க வரல. அப்புறமே அப்புறம் எப்படி இங்கே இந்த இதெல்லாம் பார்ப்பாரு இங்கே கரூரில் சும்மா அவங்களுக்குள்ள ஆளை போட்டுக்கின்னு விஜய் து ரசிக்கிற துண்டை போட்டுக்கின்னு அது போட்டுக்கினா செருப்பு தூக்கி தூக்கி கடாசிருது, கல் தூக்கி கடாசிருது. அங்கே ஜனங்க ஆயிரம் அப்படியே அங்கே எல்லாத்தையும் ஆயிரம் பேர் உள்ளார கண்ட்ரோலும் உள்ளே வந்துட்டாங்க. போலீஸ் வரலையே. ஒரு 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 பத்தாயிரம் பேர்னா ஒரு இரநூறு முந்நூறு போலீஸ் போடணும். ஒரு ஐம்பதாயிரம் பேர் வந்துட்டாங்கன்னா ஒரு ஐநூறு போலீஸ் ஒரு விட்டுப்புட்டு தேவையில்லாத ஒரு மினிமம் ஒரு ஐம்பது பேர் போலீஸ் விட்டுட்டா எப்படி கூட்டமாக இருக்கேன், என்ன பண்ண முடியும், இடம் எங்களுக்குள்ள.
அவங்க ரொம்பவும் சிறப்பாக செஞ்சாங்க. செ- செயல்பட்டது மட்டும் இல்லாமல் அங்கே நேரடியாகவும் வந்து உடனே அஹ், நள்ளிரவுல இர- ரெண்டு மணிக்கெல்லாம் முதலமைச்சர் அங்கே போய் பார்த்துது பார்த்துட்டு அவங்களுக்கு உண்டான நிவாரணத்தையும் மற்ற மருத்துவ சிகிச்சையும் தீவிரமாக முன்னெடுத்தாங்க, முன்னெடுத்து திறன்பட செஞ்சாங்க.
அது அந்த பிளான் வந்துட்டா கரெக்டாக வந்து ஃபர்ஸ்ட் ஒரு ஆம்புலன்ஸ் வந்து இருபது பேரை கொண்டு போயிட்டாங்க. திடீர்னு பார்த்தா இருபத்தஞ்சு பேர் ஆம்புலன்ஸ் திடீர்னு வருது பின்னாடி வருது. எப்படி அது? அது அவங்களுக்கு கூட்டணி பக்கா ஸ்கெட்சு போட்டு தூக்கிட்டாங்க. இலங்கை பார்த்தோன்னா அது இலங்கை தர தரின் போர் மாதிரி நடந்து போச்சு. அது போல் கரூர் இலங்கை ரெண்டும் ஒன்று தான், கரூர் இலங்கை ஒன்று தாங்க. அது
தமிழ்நாடு அரசுக்கு பின்னடைவுன்னு சொல்ல தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க தவெக சார்பில்.
மாநில அரசுக்கு இது பின்னடைவு தானே.
பின்னடைவு வந்து ஊடகங்களால சொல்லப்படுது, மக்களால் சொல்லப்படலையே.
டிஎம்கேக்கு எந்த விதமான ஒரு பாதிப்பும் வராது தமிழ்நாட்டுக்கு.
தமிழ்நாட்டில் இவ்வளோ போலீஸ் இருக்காங்கல்ல, விசாரிக்காமல் சிபிஐ விசாரிக்க. சரி, இவ்வளோ நாள் சிபிஐக்கு மாற்றினா எந்த வழக்கு முடிவுக்கு வந்துருக்கு? எதுவுமே கிடையாது. எந்த வழக்கு முடிவுக்கு வந்துருக்கு?
சரி,
அது காலம் கடத்துவாங்க, இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் கடத்துவாங்க. அதுக்குள்ளே இவங்க செய்ய வேண்டியதெல்லாம் அந்த அரசியல் தலைவர்கள் செஞ்சு முடிச்சிருவாங்க.
இப்போ வந்து அர அரசியலில் வந்துட்டார், ட்ரெண்டில் வந்துட்டார். இப்போ அவங்க வந்து பிஜேபி கூட கூட்டணியில் இருக்காங்கன்ற வெட்ட வெளிச்சமாக போன வாரம் சொல்லிட்டாங்க. கூட்டணி வா- பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்கன்னு தெரியும். ஆனால் அது வெளியே இன்னும் கொஞ்ச நாள் தெரிய வந்துடும். பூசணிக்காய் கத்திரிக்காய் முளைச்சாலும் நாங்கள் கடத்தருக்கு வரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கண்டிப்பாக தெரிய வரும் சார்.
அவர் துயரம் நடந்த அன்னைக்கே அவர் போய் சந்திச்சாருன்னா விஜய் மேல ஒரு மரியாதை வந்திருக்கும்.
துயரம் நடந்த அன்னைக்கு நைட்டே வந்து திமுக தலைவர் என்ன பண்றாரு, மு க ஸ்டாலின் முதலமைச்சர் என்ன பண்றாரு, இங்கிருந்து போயிடுறாரு. அன்னைக்கு ஒரு அரசாங்க முக்கிய நிகழ்ச்சிலாம் ரத்து செஞ்சுட்டு அவர் போயிருக்கிறாரு. ஆனா விஜய் வந்து ஒரு வாரம் கழிச்சு தான் ஒரு வீடியோவே போடுறாரு, வருத்தம் தெரிவிச்சு, அதுவும் ஃப்ரெஷ்ஷாக போடுறாரு. வந்துட்டு ஒரு ரூம்ல ஏசி ரூம்ல உட்காந்துக்கிட்டு ஒரு வருத்தம் தெரிவிக்கல, ஒரு அலைபேசியில் யார்ட்டையும் பேசல. மக்கள் ஓவரா வந்து அங்கங்க சமூக வலைதளத்துல வந்து அவங்கள ஒரு படு விமர்சனம் செய்யும் பொழுது அவங்க என்ன பண்றாங்க, ஒரு வீடியோ ஃபுட்டேஜ் போடுறாங்க. அதனால வந்து அவருடைய ஒரு அரசியல் வீழ்ச்சியை நோக்கி தான் அவர் போறாரு.
வெளியே முகம் வந்து வெளியே தெரிஞ்சது யாருன்னா விஜய் வந்து எக்ஸ்போஸ் ஆயிட்டாரு.
எப்படி எக்ஸ்போஸ் ஆயிருக்காரு, என்னவா?
ஏன்னா அவர் பேசுறதுக்கு அவர் பிரச்சனை வந்து ஒரு மா மாட்டிக்கிட்டாருன்றப்போ எச் ராஜா பேசுனது விதம் இருக்கட்டும், எச் ராஜா இதுக்கு முன்னாடி எப்படி பேசினாரு, அந்த ஜிஎஸ்டி அந்த மெர்சல் படம் வந்தப்பெல்லாம் வந்து எச் ராஜா எப்படி பேசினாரு, ஜோசப் விஜய்லாம் பேசி அடையாள அடையாளப்படுத்தினாரு. இப்போ வந்து எந்த மாதிரி அவர் அவர்கிட்ட இந்த முரண்பாடு கருத்து எப்படி வருதுன்றது பார்க்குறோம். அதெல்லாம் நம்ம வச்சு பார்க்கும்போது அவர் கொஞ்சம் எக்ஸ்போஸ் ஆயிருக்காரு.
முழுக்க முழுக்க என்ன சொல்ல வரேன்னா, இந்த வாட்டி வந்து விஜய்க்கு ஓட்டு கண்டிப்பாக போடுவாங்க. அப்போ நாடு அமைதியாக இருக்கும், நாடு தமிழ்நாடு வந்து க்ளீனாக இருக்கும்.
அவர் அரசியல் தலைவரெல்லாம் வந்து சொல்ல முடியும். ஏன்னா அரசியல் தலைவர்ன்றது வந்து மக்களுக்கான தலைவராக தான் இருப்பாங்க, மக்கள்லேருந்து வரணும்.
அவருடைய ஒரு அரசியல் வீழ்ச்சியை நோக்கி தான் அவர் போறாரு.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி celebrations.
G Rajam Chetty jewellers, Kanchipuram.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உங்கள் லெஜண்ட் சரவணாவில் தீபாவளி பரிசாக பவனுக்கு ரூபாய் ஆயிரத்தி இருநூறு தள்ளுபடி.